நம்ம எப்படா வயசுக்கு வருவோம் அப்படி ஏங்கி கொண்டிருக்க சின்ன சின்ன சித்தங்களே, இல்ல கூத்து அப்புறப்படுத்து தூங்குறவங்களே சாஞ்சு போயிருவீங்க எல்லாம். அனைவருக்கும் எங்களது நாடகக்குழுவின் சார்பாக இந்த கோமாளியின் முத்தால முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயோ பார்க்கலாம்.
அந்த மாதிரி போன பொம்பளை பாரு உக்காந்துக்கிறா.
என்ன அப்புறம் பக்கவாட்டில் படுத்துக்கிட்டு உறங்குறீங்க? எந்திரிங்க. நாங்க பாட்டு பாடுறது தாலாட்டு பாடுற மாதிரிங்களா? எந்திரிச்சு பாரு, எந்திரிச்சு உட்காருங்க. ஏய், நீ போடா போடா கூட்டிட்டு. அதனால இன்னைக்கு என்ன நாடகம் வச்சிருக்கிறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு ஒண்ணுமே புரியல. அதனால என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு சின்ன குட்டி சீக்கிரமா வர சொல்லு. வாங்க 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 வாங்க. ஏய், என்னடா உன் பாட்டுக்கு வந்து தன்னை போல வச்சிருக்கிற பைத்தியக்காரா?
ஏனா
என்னடா தலை இதெல்லாம்? வாங்க.
ஏனா
இப்ப என்ன ஏமா வேண்டுதலையா? அப்படி உட்காருங்க. ஐயோ சாமி, ஏன் இழைச்சு போயிட்டீங்க? அப்படி சொல்லு.
ஒன்னா மேல கொடுக்குற, ஒன்னா மேல கொடுக்குற, இல்லைன்னா கீழே கொடுக்குற.
என்னது? ஒன்னா மேல கொடுக்குற, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற. சரி,
கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, இல்லைன்னா ரெண்டுக்கு சேராம நடு மத்தியில கொடுக்குற.
அப்படியா தம்பி?
ஆமாண்ணா. ஏனா கை கொடுக்கணும், கை கொடுக்கணும்.
உனக்கு என்ன வேணும்? என்னது? என் வாயால செத்து போயிட்டா.
நான் யாரா ஏனா
எதை வச்சு என்ன தம்பின்னு கூப்பிடுற?
ஐயோ பேய், ஐயோ பேய். பைப்பாச்சனோட போட்டுக்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு டேஜ் பொழந்துட்டு போறாங்களா?
எதை வச்சு என்ன தம்பின்னு கூப்பிடுற?
என்ன தம்பி கூப்பிட்டா பிடிக்காது.
பிடிக்காது.
சரி வாங்க மாம்சே.
ஏன்டா உங்க அக்கா?
மாமா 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 மாமையா, ஐயோ மாமையா. ஏப்பா என்ன அண்ணா, என்னன்னா உங்களுக்கே நல்லா இருக்கா?
ஏய்,
அண்ணான்னு கூப்பிட்டேன், மாமான்னு கூப்பிட்டேன், எதுக்கு அடிச்சீங்க?
என்ன மாமாடு கூப்பிடுறீங்க? இல்ல உங்க அத்தையை கட்டிக்கிறேனா?
யாரு எங்க அத்தை கிட்ட போற? எங்க அத்தை கிட்ட போனீங்கன்னா எங்க அத்தை பாவாடை கொள்ள பூந்து ஆவி குடிச்சான்னா மூச்சு முட்டி செத்து போயிருவியா?
இல்ல உங்க அத்தையை ஒரு நாள் ஒரு நாள் நான் வந்து
மாமான்னு கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
எதை வச்சு கூப்பிட்டாலும் அடிப்பேன்.
ஆமையா,
ஏ வாடா குதிரை குதி வாயா. சூப்பர். வணக்கம்.
அட ஓய். எப்ப பார்த்தாலும் இப்படிதான் கூப்பிடணுமா?
எங்க பார்த்தாலும் இப்படிதான் கூப்பிடணும்.
இல்ல பரவாயில்ல, சூப்பரா இருக்குது. ஏங்க இங்க வாங்க. அண்ணா தம்பின்னு அடிச்சீங்க, கெட்ட வார்த்தையில கூப்பிட கை கொடுக்குறீங்க.
ஆமா. யோ, அண்ணா தம்பி என் காட்டுக்காரிக்கு பங்குக்கு வருவேன்.
ஆ. ஆ. சரி.
மாமா மச்சாம்ப பொண்ணு இருந்தா புடிச்சு கேட்பேன்.
ஆ. அப்படியா?
சித்தப்பா பெரியப்பாம்ப மாச கணக்குல என் வீட்டுல வந்து படுத்துக்கிட்டு சாப்பிடுவேன்.
சித்தப்பா பெரியப்பாம்ப படுத்துக்கிட்டு சாப்பிடுவேன்.
இப்படி கூப்பிட்டா உனக்கு செலவில்லை, எனக்கு செலவில்லை.
செலவில்ல, எனக்கும் செலவில்ல.
இன்னும் இப்படியே பூந்து இளமலை வழியா போயிருவேன்.
ஆ
நான் இப்படியே பூந்து ஏகாவரத்து வழியா போயிருவேன்.
ஆலாங்காடு போயிடுவேன்.
ஆமா.
சரிங்க, போட்டுங்க. நான் யார் தெரியுமா?
யாரு?
நகரத்தில் இந்திர பேசக்கூடிய நகைச்சுவை நடிகர் கோமாளி
ஓ மைனே,
மைனன். என்னோட பேரு.
உன்னோட பேர் மைனம்மா?
மைனும் இல்லையா, என்னோட பேர் சொன்னேன்.
ஓ, உன்னுடைய பேர் கோமாளி.
ஆமா, நான் கோமாளி இல்ல, நகைச்சுவை நடிகர்.
ஓ, நகைச்சுவை நடிகர்.
ஆமா, என்ன கேக்குறியே?
ஆமா,
ஆமா, நீங்கெல்லாம் யாரு, என்ன வேலைக்காரங்க?
அப்படி கேளு.
ஆ சொல்லு.
யோ, நாங்கெல்லாம் யாரு, எந்த ஊரு?
ஓய், யாரு, ஊரு?
இன்னைக்கெல்லாம் நீ ஊரை கேட்கிற அளவுக்கு அப்படி ஒரு ஊருக்காரன் வரலையா.
ஆ அப்புறம் ஆ
நாங்க இன்னைக்கு ஒரு நாடகத்து சபாவுல 2 டிக்கெட்டு 3 டிக்கெட்டு எல்லாம் பொறுக்கி எடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
ஆ நீ ஆ அடா, எல்லாமே பொறுக்கீங்களா?